வணக்கம் நண்பர்களே. நாம பொருட்பால்ல வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதுல வந்து இறைமாட்சி அப்படிங்கிறது தான் அந்த முதல் அதிகாரம். இதுல நாம வந்து இதுவரைக்கும் 389 குறள் இதுல உள்ள இந்த இறைமாட்சிங்கிற அதிகாரத்துல நாம 9 குறள் பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போறது 10வது குறள், இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள் 390. 10வது குறள் வந்து என்னன்னா, கொடை. இது வந்து இறைமாட்சி, அதாவது மன்னனுடைய மாட்சி சொல்லுவது. இல்லை, இப்ப இந்த 9 குறள்லையும் ரொம்ப அற்புதமா வந்து இந்த விஷயங்களை வந்து ஒரு தலைமை பண்புன்னா என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு அரசனுக்கு அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையா வந்து வள்ளுவர் சொல்லியிருக்கார். இதுல இந்த 10வது குறள் வந்து என்ன சொல்லுதுன்னா, அதாவது கொடை, கொடை அது ஒரு வந்து அளி, செங்கோல் குடி ஓம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி. அதாவது இப்போ ஒரு கடைசியா சொல்றது என்ன அப்படின்னாச்சுன்னா, அது வந்து கொடை. அதாவது இப்ப நாமெல்லாம் வந்து கொடை வள்ளல்னு சொல்லி யாரை வந்து நம்ம வந்து சொல்லுவோம்? ஒரு மன்னன் வந்து அப்படிப்பட்ட ஒரு கொடை வள்ளலாக வந்து அவன் இருக்கார். அவனுடைய ராஜ்யத்துல அவனுடைய அவன் பல வெற்றிகள் பெற்றதுல அந்த நாட்டுக்கு வந்து எவ்வளவோ வந்து தன்னுடைய நாட்டுக்கு எவ்வளவோ வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு வந்து பல காரியங்கள் அவன் செய்து அவன் வந்து அப்படி அவன் வந்து இருந்தாலும் கூட அவன் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில வந்து ஒரு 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 முக்கியமான நபர்கள், ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, மற்றவங்க ஏதோ ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல ஒரு ஒரு கஷ்ட காலங்கள் வந்து மக்களுக்கோ அல்லது நாட்டுக்கோ ஏற்படும் பொழுது அது இப்பவும் கூட நம்ம பார்க்கலாம். வந்துட்டு சொந்த பணத்துல இருந்து அவங்க வந்து நாங்க இதுல வந்து எங்களுடைய சொந்த பணத்துல நான் வந்து ஒரு 1 கோடி ரூபா தாரேன், 5 கோடி ரூபா தாரேன் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாமே வந்து இருக்காங்க அவங்களுடைய சொந்த பணத்துல இருந்து. இதுதான் வந்து இந்த கொடை அப்படிங்கிறது. ஆக இந்த ஒரு பண்பு வந்து இந்த மன்னனுக்கு வந்து கண்டிப்பா இருக்கணும். ஒரு கொடை. அவன் வந்து கொடுப்பதில் வந்து அவன் வந்து எல்லாரோடும் சேர்ந்து அவனும் மக்களுக்கு கொடுக்கணும். நான் என்னுடைய பங்குக்கு நான் கொஞ்சம் தாரனே இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த ஒரு கஷ்ட காலத்துல இந்த ஒரு நஷ்டத்துல நானும் பங்கெடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மன்னன் வந்து அவன் சொல்லுவான். அந்த மன்னன், இப்போ உள்ள ஆட்சியாளர்கள், இன்னைக்கு வந்து ஜனநாயக நாடுன்னு சொல்லக்கூடிய அதுலேயுமே அதுல உள்ள இருக்கக்கூடியவங்க, தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவங்க எல்லாம் இப்படிப்பட்டவங்க எல்லாம் இருப்பாங்க. அதான் வந்துட்டு அவர் கொடை வள்ளல், கொடை. அதுக்கப்புறம் அளி. அளி அப்படிங்கிறது ஒரு ஒரு இரக்கமான ஒரு நிலை. எல்லா விஷயங்களுக்கும் அது வந்து அந்த மக்கள் எல்லோரும் அந்த இருக்கிற அந்த இதுல அவங்களுக்கு வந்து அவங்க எப்படி எப்படி நிலையில இருக்காங்க, என்ன ஏதுங்கிறத பார்த்து அவங்களுக்கு வந்து அவங்க வந்து அளி, அழித்தல், அது வந்து அதுக்கப்புறம் வந்து அது இறங்கு, அளி அன்பு காமிக்கிறது. அப்படி அந்த ஒரு தன்மை வந்து அந்த மன்னனுக்கு இருக்கணும். கொடை, அளி, செங்கோல். செங்கோல், செங்கோல் அப்படிங்கிறது வந்து அந்த நேர்மையான ஆட்சி, அந்த நேர்மையான ஆட்சியை வந்து கொடுக்கணும். அதுக்கு அப்புறம் வந்துகிட்டு குடி ஓம்பல். பாருங்க, அவ்வளவு நீங்க பாத்தீங்கன்னா அவன் வந்து அந்த ஒரு ஒரு கொடை வள்ளல், அதுக்கப்புறம் வந்து மக்கள் மீது வந்து ஒரு அன்பு செலுத்தக்கூடியவன், அதுக்கப்புறம் வந்து அந்த செங்கோல், அதுக்கப்புறம் குடி ஓம்பல், அந்த மக்களை வந்து ஓம்புவது, அவங்கள வந்து பாதுகாப்பது, அவங்களுக்கு வேண்டியதை செய்வது, அதை வந்து அவன் தெரிஞ்சிருக்கணும். அதாவது சும்மா வந்துகிட்டு என்ன ஏதுன்னு தெரியாம அவன் பாட்டுக்கு அவனுடைய வேலையை பார்த்துட்டு அரசவைக்குள்ளே தன்னை வந்து முழுவதுமாக ஒப்படைச்சிட்டு வெளி உலகம் தெரியாம சுகபோகங்கள் மூழ்கி கிடக்கக்கூடியவனா இருந்தான்னா குடி ஓம்பல் வந்து இல்லாம, குடி ஓம்பல் இல்லாமல் போச்சுன்னா அப்படியே வந்து நாடு கீழே உட்கார்ந்து. இந்த குடியோம்பல் பண்ண பண்ணத்தான் குடிகளும் வந்து பெரிய அளவுல வந்து அவங்களும் ஒரு முயற்சி எடுத்து எல்லா காரியங்களையும் செய்வாங்க. ஆக அந்த குடி ஓம்பல். இப்படி இந்த நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி. இந்த நாலுமே வந்து இருக்கக்கூடியவன் வந்து வேந்தர்களுக்கு, பிற வேந்தர்களுக்கு இதெல்லாம் அவன் வந்து ஒரு ஒளி. அவன் வந்து நீங்க வந்து ஒரு கலங்கரை விளக்கமாக எடுத்துக்கிடலாம், அல்லது வந்து அந்த வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் மாதிரி வழிகாட்டக்கூடிய ஒரு ஸ்டார் மாதிரி எடுத்துக்கலாம். அதை வந்து எல்லாரும் வந்து ஒரு மன்னர்னா அவன் பாருங்க. இப்போ நம்ம இன்னைக்கும் வந்துகிட்டு பாரிவேடலை பற்றி நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பாரி. அப்போ இத மாதிரி வந்து அந்த உடையானாம் வேந்தற்கு ஒளி, மற்ற வேந்தர்களுக்கு எல்லாம் அவன் வந்து ஒரு ஒளியாக திகழ்வான். அப்படி அந்த இது வந்து அந்த 10வது குறள்ல இப்படிப்பட்ட ஒரு தன்மைகள் உடையவன் மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு ஒளியாக வந்து அமர்ந்திருப்பார். வள்ளுவர் சொல்றார். எப்படி பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு சரி, நம்ம வந்து இந்த அதிகாரத்தை முடிச்சிட்டோம். அடுத்தால ஒரு புதிய அதிகாரத்தை நாம வந்து பார்ப்போம். அதுவரை உங்களை வந்து விடைபெற்று நன்றி, வணக்கம்.